நின்னருளான் கதியன்றி மற்றொன்றிலே நெடுங்காலம் பிழை செய்த நிலை கடிந்தேன். உன் அருளுக்கினிதான் நிலை உகந்தேன். உன் சரணே சரண் என்று துணிவு பூண்டேன். மண் இருளாய் நின்ற நிலை எமக்கு தீர்த்து வானவர்தம் வாட்சி தர வரித்தேன் உன்னை. இன்னருளால் இனி எனக்கோர் பரம் ஏற்றால் என் திருமால் எம்பெருமான் நம்பெருமான் அடைக்கலங்கொள் என்னையே என்று பிரார்த்தித்து ஆசீர்வாதம். கர்ம வினை. உலகில் கோடான கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். நாம் பழக்கம் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஆயிரக்கணக்கு. ஆனால் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர் நமக்கு துணைவராக அல்லது துணைவியாக அமைவது ஏன்? நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிட நிகழ்விலும் ஒரு கர்மாவை நாம் ஏற்படுத்துகிறோம். அதாவது அந்த கர்மாக்களின் மூலம் ஒன்று நாம் ஏதாவது பெற்றுக்கொள்கிறோம் அல்லது அடுத்தவருக்கு ஏதோ உபகாரம் செய்கிறோம். சில சமயங்களில் ஏமாற்றப்படுகிறோம், பல சமயங்களில் ஏமாற்றுகிறோம். சிலருக்கு நல்லது செய்கிறோம், பலரிடமிருந்து அளவுக்கு அதிகமாக நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். இது கொடுக்காமல் வாங்கலே ருணபந்தம் எனப்படுகிறது. சிலருடைய உறவுகள் ஆனந்தத்தை கொடுக்கிறது, சிலருடைய வருகை மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. சிலர் கூடவே இருந்து தொல்லைப்படுத்துகிறார்கள், சிலரின் வருகை துக்கத்தை ஏற்படுத்துகிறது. பல சமயங்களில் இது ஏன் நிகழ்கிறது என்று தெரியாமலேயே தன் போக்கில் நம் வாழ்வில் பல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. கனவில் கூட காண முடியாத பல ஆச்சரியங்கள் நமக்கு சில சமயங்கள் ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இப்படி நிகழ்ச்சிகள்? நாமே நம் தாயை, தந்தையை, சகோதர சகோதரிகளை, நண்பர்களை, மனைவியை, கணவனை, பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பதில்லை. நண்பர்களை தேர்ந்தெடுக்கலாம் என்று யாரேனும் கூறலாம். ஆனாலும் அதுவும் தானே நிகழ வேண்டும், நம்மால் உருவாக்க முடியாது. முயற்சி மட்டுமே நம்முடையது முடிவு. ஒரு சிலர் நம் வாழ்க்கையிலிருந்து திடீரென்று காணாமல் போய்விடுவர். அது இறப்பால் மட்டுமல்ல, பல காரணங்களினால் நிகழும். அதே நபர் மீண்டும் நம் வாழ்வில் வேறு கோணத்தில் வேறு பார்வையில் தோன்றுவர். ஏதோ ஒன்று நம்மை அடுத்தவர் பால் ஈர்க்கிறது அல்லது அடுத்தவரை காரணம் இல்லாமல் வெறுக்க வைக்கிறது. அது என்ன? சமன் செய்யாமல் மிச்சம் வைத்திருக்கும் கர்மகதிகளின் எச்சங்களே அவ்வாறு ஒரு ஈர்ப்பை அல்லது வெறுப்பை ஏற்படுத்துகிறதா? இதற்கெல்லாம் தெரிந்தே ஒரே காரணம் நம்முடைய கர்ம வினைதான். இது நாள் வரை எத்தனையோ பிறவிகளை நாம் கொண்டிருக்கிறோம். அதனை அத்தனை பிறப்பிலும் பல பல பாவ புண்ணியங்களை சேர்த்திருக்கிறோம். அந்த கூட்டின் பெயரே சஞ்சித கர்மா எனப்படுகிறது.
அதன் ஒரு பகுதியை இந்த பிறவியில் அனுபவிக்க கொடுக்கப்படுகிறது. அதுவே பிராரப்த கர்மா பிராரப்த கர்மா எனப்படுகிறது. இந்த பிராரப்த கர்மா நிறைவடையாமல் நம்முடைய இந்த பிறவி முடிவடையாது. நாம் இவ்வுலக வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற முடியாது. இந்த வாழ்க்கை நடைமுறையில் நாம் ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் ஒன்றை கற்கிறோம் அல்லது கற்றுக் கொடுக்கிறோம். இதில் நாம் அனைவரும் அதிகமாக கற்பது கற்பிப்பது நம் துணையுடன் மட்டுமே. இது தவிர ஆகாமிய கர்மா என்று ஒன்று உள்ளது. இது கொடுக்கப்பட்டு இந்த பிறவியில் நாம் செய்யும் நல்ல கெட்ட செயல்களாக ஏற்படுவது. யாராலும் யாருக்கும் எந்த கர்மாவையும் ஏற்படுத்தவோ உருவாக்கவோ முடியாது. அவரவர்களே செய்வினை பயன் செய்வினையின் பயனாலேயே அவரவர்கள் அனுபவம் மற்றும் வாழ்க்கை அமையும். துக்கம், சந்தோஷம், சண்டையும் சமாதானமும் ஏற்றமும் இரக்கமும் வெறுப்பும் ஆதரவும் அவரவர்கள் கர்ம கதியே. அதற்கு மேலாக இதைத்தான் தீதும் மற்றும் பிறர் தரவாரா என்று நம் மதம் போ போதிக்கிறது. நம்முடைய நல்ல கெட்ட காலங்கள் நாம் மட் நாம் மட்டுமே பொறுப்பு. அப்படி என்றால் ஆகமி ஆகாமி கர்மா நம்முடைய கையிலேயே இருக்கிறது. இந்த பிறவியில் யார் எப்படி இருந்தாலும் நீ எப்படி இருக்கப் போகிறாய் என்பது உன் கையில் உள்ளது. நீயும் செய் நீ செய்யும் நற்செயல்களையும் வினை செயல்களையும் நீ மட்டுமே ஏதோ ஒரு பிறவியில் அனுபவிக்கப் போகிறாய் என்பதை உணர்ந்தால் நீ என்ன செய்யப் போகிறாய், எப்படி நடந்து கொள்ளப் போகிறாய், அது போன்ற வாழ்க்கை நடத்தை ஏற்படுத்திக் கொள்ளப் போகிறாய் என்பதை உனக்கு புலப்படும். இதை போதிப்பதில்தான் ஆன்மீகம். பாப புண்ணியங்களுக்கு கூட்டல் கழித்தல் கிடையாது. இரண்டையும் நாம் சமமாக அனுபவித்தே ஆக வேண்டும். பணம் மட்டுமே எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும் என்று சித்தாந்தம் உள்ளது. ஆனால் பணமே இல்லாத ஒரு சாதாரண மனிதன் கூட தன்னுடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் சந்தோஷமாக வாழ்கிறான், சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துகிறான். அதே போல பெரும் பணக்காரர்களையும் துக்கங்கள் விடுவதில்லை. சர்க்கரையால் அதிபரானாலும் சரி, டயட்டிக் டயபெட்டிக்காக இருந்தாலும் இனிப்பு பண்டங்கள் உண்ண முடியாது. பல கார்களுக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் சரி, தனது கால்களையே நடைபயிற்சி நம்ப வேண்டியதாக உள்ளது. வினை விதைத்த வழியில் விதி நடக்கும். விதி வகுத்த வழியில் நாம் நடக்க வேண்டும். நமக்கு விதிக்கப்பட்ட நம் கடமையை செய்வதே மட்டுமே. பலனை ஆண்டவனிடம் விட்டு விடுவோம். நடப்பதை ஏற்கும் பக்குவத்தை மட்டுமே நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதை மாற்ற முயலும் போது மேலும் மேலும் துன்பத்தையும் சோகத்தையும் பலனாகப் பெறுகிறோம். எதற்கும் நிதானம், பொறுமை தேவை. நமக்கு நடக்கும் நடக்க போகும் நல்லதே யாராலும் கெடுக்க முடியாது. அதே போல் தான் தீமையும் கொடுக்க முடியாது. மேலும் விஷ்ணுவின் பாதார விந்தங்களில் நாம் நம்மை சரணடைந்து அதன் மூலம் பக்தி ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலம் ஆன்மீக சிந்தனையில் நம்மை நாட்டத்தை செலுத்தி வாழ்ந்தோமேயானால் தொல்லை இல்லாமல், துயர் இல்லாமல், துன்பம் இல்லாமல் நாம் வாழ முடியும். வாழ்ந்து நம் வாழ்க்கையை இறைவனுடைய பாதார விந்தலில் இந்த ஆத்மாவை சேர்த்து கொள்ள முடியும். அதற்கு வேண்டியது அனன்ய பக்தி, அந்தரங்க சுத்தி, இடைவிடாது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ராம நாம ஜபம். ஏதோ ஒரு கர்ம வினையால், கர்மத்தின் பந்தத்தால் நாம் இந்த பூமியில் மனிதனாக பிறந்திருக்கிறோம் என்பது திண்ணம். இது மாற்று கருத்தோ மாற்றப்பட்ட வார்த்தையோ மாற்றவோ யாராலும் முடியாது. உனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நீ அனுபவிக்க வேண்டும். எப்படி உனக்கு பரீட்சை என்று சொல்லக்கூடியதில் உனக்கு வினா கேள்வித்தாள் கொடுக்கப்பட்டுள்ளதோ, வினா தாள் கொடுக்கப்பட்டு அதற்குண்டான பதிலை நீதான் எழுத வேண்டும். மற்றவர்களை பார்த்தும் எதுவும் எழுத முடியாது. மற்றவர்களைப் போல உன்னுடைய வாழ்க்கையும் அமையவில்லை, அமையாது. அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கேள்வித்தாளுக்கு ஏற்றார் போல்தான் பதில். அந்த பதில் எப்படி எழுதுகிறாயோ அதற்கேற்றார் போல்தான் உன்னுடைய வாழ்க்கை பிறவி மறுபிறப்பி உண்டா, மனித பிறவியா, மேல் மேலும் சிறப்பான பிறவியா என்பதை கேட்கப்பட்ட கேள்விக்கேற்றாற்போல் நீ எழுதக்கூடிய பதிலை வைத்துத்தான் அமைந்துள்ளது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு நாடக மேடை. உலகத்தில் நமக்கு ஒவ்வொரு கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டு அந்த கதாபாத்திரத்தில் வேடங்கள் கொடுக்கப்பட்டு அந்த வேடம் முடிந்தவுடன் எப்படி நாடக மேடையில் அவருடைய பங்கு அவருடைய நேரம் முடிந்தவுடன் வேடத்தை கடத்தி கடை வேடத்தை கலைத்து விடுகிறார்களோ, அதே போல் நம்முடைய வேடம் கொடுக்கப்பட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கும் ஒரு பொறுப்பு, நம்மளுக்கும் ஒரு வசனம் கொடுக்கப்பட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது விடுவரும் வரை, நாடகம் முடியும் வரை நாடக மேடையில் நீ ஒரு கூத்தாடி. உன்னை ஆட்டி விழுப்பவன் இறைவன். அதிலிருந்து விடுபட்டு வாழ வேண்டும் என்றால் நல்ல வசனங்கள் பேசுவதற்கு நீ வளர்த்து கொள்ள வேண்டும், உன்னை வாழ வைத்து கொள்ள வேண்டும். அதற்கே ராமநாமம், நாராயண நாமம், தெய்வத்தின் சிந்தனை, தெய்வத்தின் பேரருள், மகான்களின் யோகிகளின் அறிவுரைகளை கேட்டு நம்மை தயார்படுத்தி கொண்டு புரிதலோடு வாழ்ந்து புரிந்து கொண்டு வாழ்ந்து நாமும் நலம் பெறுவோம், நாடும் நலம் பெற வேண்டும், எல்லோரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அலர் மேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.